Muyarchikal Vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான ஃப்ளாக்ஸ் சீட் இட்லி பொடி வந்து நமக்கு வந்து எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். ஆளி விதை வந்து நீங்கள் வந்து ஒரு 200 கிராம் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஃப்ளாக்ஸீடுங்கிறதுன்னு சொல்லுவாங்க. உளுந்து வந்து இந்த ஆளி விதை வந்து நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு வந்து உளுந்து எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பும் அதே அளவுக்கு எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 6 பல் வந்து பூண்டு எடுத்துக்கோங்க. பெருங்காயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து எடுத்துக்கோங்க. மிளகா வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஆளி விதை இட்லி பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஆளி விதை வந்து எடுத்திருந்தோம் பாருங்கள். அதை வந்து இந்த ஒரு மாதிரி கெடாய் போட்டுக்கோங்க. இதில் எண்ணெய் தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. அதில் வந்து இதை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஆளி விதை போட்டிருந்தோம் பாருங்கள், அது நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்டுருச்சுன்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா படபடபடன்னு வெடிக்கும். எள்ளு எப்படி போட்டால் அப்படி வெடிக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இது வெடிக்கும். இதுக்கு அதுக்கப்புறமா வந்து இதை எடுத்து இது மாதிரி ஒரு தட்டில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ வந்து அதே கெடாயில் வந்து நம்ம உளுந்து எடுத்திருந்தோம் பாருங்கள், இந்த உளுந்தையும் இதில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையும் கைவிடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு காட்டுறேன் பாருங்க. உளுந்து போட்டிருந்தோம் பாருங்க, அதை வந்து நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா செவப்பாக வந்து வந்ததுக்கப்புறமா வந்து இதை எடுத்து அதே தட்டில் வந்து இதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்தது இந்த கெடாயிலே வந்து நம்ம கடலைப்பருப்பு எடுத்திருந்தோம் பாருங்கள், இந்த கடலைப்பருப்பை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையும் கைவிடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. நான் வறுத்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம கடலைப்பருப்பு போட்டிருந்தோம், அதுவும் நல்லா செவக்க வந்து வறுத்தாச்சு. இப்போ இதையும் வந்து எடுத்து அதே தட்டில் வந்து நீங்கள் வந்து இதை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த கெடாயிலே வந்து நம்ம மிளகா எடுத்திருந்தோம் பாருங்கள், இந்த மிளகா வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இது வந்து பெருங்காயம் எடுத்திருந்தோம், அந்த பெருங்காயையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் கைவிடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. மிளகாவும் பெருங்காயம் போட்டோம், அது நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதையும் எடுத்து அதே தட்டில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த பூண்டு இருக்குது பாருங்கள், பூண்டு, புளி, இது உப்பு எடுத்திருந்தோம் பாருங்கள். இந்த உப்பையும் வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு நான் உங்களுக்கு இதை காட்டுறேன். நாங்கள் நம்ம பூண்டு, புளி, உப்பு எல்லாம் போட்டிருந்தோம் பாருங்கள், அதையெல்லாம் வறுப்பட்டாச்சு. இப்போ வந்து இதையும் எடுத்து அந்த தட்டில் சேர்த்துக்கோங்க.
இதில் வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கணும். நான் அடுத்தது அதை காட்டுறேன். இது வந்து ஃப்ளாக்ஸ் சீடு வந்து இட்லி பொடிக்கு வந்து நம்ம எல்லாம் ஆற வச்சுருந்தோம் பாருங்கள். அதை வந்து மிக்சி ஜாரை வந்து நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இதை சேர்த்து நல்லா வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். நான் மிக்சி ஜாரில் போட்டிருந்தேன் பாருங்கள். இட்லி பொடி வந்து நம்ம அரைச்சாச்சு. ஃப்ளாக்ஸ் சீடு இட்லி பொடி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை கொஞ்சம் கொரகொரப்பாகவே நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. இதை வந்து இட்லி தோசையோடு நீங்கள் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும், நல்லா சத்தானது. இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.